அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிவபுராணத்துல நம்ம வந்து நாலாவது பாடல் பார்க்க போறோம். ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ SIVAPURANAM தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். ஸோ இந்த பா இந்த பாடலுக்கு ஆராத இன்பம், ஆராத இன்பம் அப்படின்னா தெவிட்டாத இன்பம், தெவிட்டாத இன்பம், எல்லா இன்பமும் தெவிட்டக்கூடியது, அதாவது நம்மளுக்கு போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலையை உருவாக்கக்கூடியது. ஏதோ ஒரு ஒரு விஷயம் நம்மளுக்கு பிடிச்சிருக்குது, அப்ப அது ஒரு ஒரு காலத்துல நம்மளுக்கு இன்பத்தை தர தராமல் துன்பத்தை தரக்கூடியதாக அமையும். இப்ப வந்து ஒரு ஜிலேபி பிடிக்குதோ அப்படின்னா ஜிலேபி வந்து ஒண்ணு சாப்பிடலாம், ரெண்டு சாப்பிடலாம், மூணு சாப்பிடலாம். ஆனா தொடர்ந்து வந்து ஒரு கிலோ ஜிலேபியை வச்சு ஒரு நேரத்துல சாப்பிட சொன்னா நம்மளுக்கு அந்த அதனுடைய சுவை திகட்டிவிடும் திகட்டிவிடும். அது மாதிரி ஆறாத இன்பம், அந்த மாதிரி தெவிட்டாமல் இருக்கக்கூடிய, எப்ப நினைச்சாலும் எப்ப உணர்வு நிலை வந்தாலும் இது இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு இருக்கக்கூடிய நிலைதான் ஆறாத இன்பம். அதை அருளக்கூடிய மலை போற்றி. மலை அப்படின்னா வந்து வெளியில பரமாத்மாவை சொல்லலாம். நமக்கு நம்மளோட உடல் உள்ள பாத்தீங்கன்னா வந்து நம்ம உடம்புல அதோட பாகம் பாத்தீங்கன்னா வந்து நமக்குள்ளேயும் ஒரு மலை இருக்குது. அந்த மலைக்குள்ளதான் வந்து அந்த இறைவன் குடியிருக்கிறான். அந்த ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால். இதோட வார்த்தைகளுக்கு எல்லாத்துக்குமே விளங்கும், பொருள் விளங்கும். சிவன் அவன், சிவன் அவன் என்னோட சிந்தையில இருக்கிறதுனால அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவனை வணங்குவதற்கு அவனுடைய அருள் முழுமையா நம்மளுக்கு இருக்கணும். இருந்தாதான் நம்ம வந்து அவனை அடைய முடியும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவனுடைய அருளை கொண்டே நம்ம அவனுடைய பாதங்களை வணங்கி சிந்தை மகிழ, சிந்தை மகிழ நம்ம ஒரு மகி மகிழ்வோட SIVAPURANAM தன்னை, இந்த சிவபுராணத்தை முந்தை வினை முழுவதும், முந்தை வினைனா வந்து இப்ப நம்ம பிறந்ததுல இருந்து இருக்கக்கூடிய அந்த வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான், அந்த வினை முழுவதும் போக நான் இந்த சிவபுராணத்தை படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா, கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணின்று மண்ணிர் விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கண்ணுதலான், கண்ணுதலான் அப்படின்னா நெற்றிக்கண்ணை உடையவன், நெற்றிக்கண்ணை உடையவன் அர்த்தம். தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி, நெற்றிக்கண் உடையவன் நம்ம கிட்ட வந்து கருணை காட்ட வந்தெய்தி, அவனுடைய கருணையை காட்டுறானா. எண்ணுதற்கு எட்டா எழிலார், என்ன நம்ம நினைச்சே பார்க்க முடியாது கடவுள் இவ்வளோ எப்படி இருப்பாரா, அடிமுடி தெரியாம இருப்போம் நம்ம. அப்ப எண்ணுதற்கு எட்டா எழிலார், அவ்வளவு அழகானவன். பாதம், அதாவது கலில் இறைஞ்சி, கழல்னா பாதம், கழல் இறைஞ்சி நம்ம காலை பிடிச்சி அவனை கால் பிடிச்சி நம்ம வந்து ஆஹ் விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொலியாய். விண்ணிறைந்துன்னா விண்ணு விண்ணுல பார்த்தா நிறைந்திருக்கிறான், மண்ணிலும் நிறைந்திருக்கிறான். மிக்காய் விலங்கொலியாய் விளக்குகின்ற ஒளியாய், அவனை விளக்குகின்ற ஒளியாய் எண்ணிறந்த எண்ணிறந்தவன், அவ்வளவு அநேகன்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி எண்ணிறந்த ஏ ஏகமா எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய எல்லை இல்லாதானே. யாரும் இவனுக்கு வந்து ஒரு ஜூரிஸ்டிக்ஷன் நம்ம சொல்லுவோம், இந்த எல்லை இதுதான் எல்லைன்னு. ஆனா இவன் கடவுளுக்கு வந்து நம்ம வந்து அந்த எல்லையை சொல்ல முடியாது. அடிமுடி தெரியாதவன், அடிமுடியே இல்லை அவனுக்கு, எல்லை இல்லாதானே. யாராவது போய் கண்டுபிடிக்க முடியுமா? இப்ப இந்த பிரபஞ்சத்துல இதுதான் வந்து இதுதான் டெட் எண்டு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியுமா? இல்ல. எண்ணிறந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சீர், நின் பெருஞ்சீர் உங்களுடைய சிறப்பு வந்து எண் எண்ணிறந்த எல்லை இல்லாதானே, எல்லையே இல்லை உன்னுடைய புகழை பாடுறதுக்கு. பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். ஆனா நான் வந்து எல்லா வினைகளும் செய்தவன், பொல்லா வினையேன், எனக்கு புகழ்ற மாதிரி ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இதோட நம்ம இந்த வீடியோவை வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாம். இரண்டு பாடல்களோட விளக்கங்கள் பார்த்துருக்கோம். இனி அடுத்த பாடல் வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.